வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Thi one சேனலோட CEO mister Raghodhara Pandian BA LLB தான் நம்ம பார்க்க போறோம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
பேசுறதுங்களா? எதை டிமாண்ட் பண்ணி இதை ஆரம்பிச்சீங்க?
ஆக்சுவலா Thi one channel அப்படின்றத வந்து மக்களுக்கான பிரச்சனை மற்றும் அரசியல் சார்ந்தக்கூடிய பிரச்சனைகள் பத்தி தான் நம்ம வந்து இந்த சேனலை வந்து பேச போறோம். மக்களுக்கு எதிராக எங்கெங்கெல்லாம் தீங்கு நடக்கிறதோ அங்கங்கெல்லாம் போய் அந்த குற்றங்களை கண்டுபிடிச்சி நம்ம அது மக்களுக்கான ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு சோசியல் பிளாட்ஃபார்மாக தான் இந்த பிளாட்ஃபார்ம் இருக்கும். அதனால தான் இந்த சேனல் வந்து Thi one அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்தியா ஃபுல்லா எங்கெங்கெல்லாம் மக்களுக்கான பிரச்சனை நடக்குதோ, அரசியல் சார்ந்த நிகழ்ச்சிகள் எல்லா A to Z இதுல வந்து இந்த சேனல் வந்து நம்ம ஒளிபரப்பலாம்னு சொல்லிட்டு தான் இந்த Thi one channel அப்படின்னு ஆரம்பி.
கண்டிப்பா.
இதுல வந்து சாதி மதம் வேறுபாடு எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாம நம்ம வந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் நடுநிலையா இருந்து செயல்படணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனல் ஓபன் பண்ணியிருக்கோம்.